சீமான

சிவன கொஞ்சம் போன பாட்டுல இருந்தா கூட வெடி கட்டி குடிச்சேன் பாட்டு அந்த கால எப்படா வரு

பக்கத்து தெருவில் தான்ப்பா மெத்தமலை சாப்பாடுன்னாங்க இங்கே பேசாங்காட்டி ஆள் எப்படி தோங்க போடணும் அவன் யாரை வழி கேட்டானோ எங்களுக்கு முன்னாடி மெத்தமலை போய் உட்காந்துக்கான அம்மா அப்படி சொத்து ஓ யார் ராஜா யார் ராஜா உனக்கு எப்படிடா யம்மா வந்த

இது நம்ம முக நம்ம சலி இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும் இது எதுக்குடா தூங்கற இல்லனா காக்கா தூங்கி போற ஆ தலை உட்கார வச்சாங்களாடா என் சினிமா எல்லோருக்கும் தலை வாழ இலை அற்புதமான சாப்பாடு அத்பு எல்லோருக்கும் தலை வாழை இலை போட்டாங்களடா என்ன பாவம் பண்ணேன் செடியே இவன் இல சின்ன இலையாக போட்டுருக்குறாங்க சும்மா வாழை இல சின்ன இலையா திரும்பி பாக்காங்க கையை விட்டு முழு வாழை நல்லா எடுத்து வந்து போட்டாங்களே வாழை உனக்கு உனக்கு ஏல போடுற நேரம் வந்துச்சு ராஜா அற்புதமான சாப்பாடு ராஜா சீமா அண்ணன் குட்டியில சாப்பாடு வாரி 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 வச்சாங்களே வாரி நல்லா கார முடி கோதுரா மாதிரி கோதே அம்மா அன்னகுத்தில் வைக்கிறதுல பத்தலண்ண பேசணும்னு சூத்த மாதிரி கவுத்துக்கிறாங்க கவுத்துக்கணும் சொத்தி முத்தி தடி பார்க்குறான் என்ன குழம்பு வச்சுக்கிறாங்கன்னு சாம்பார் பகுதியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கு விட்டு பையன் கோழி கறி இல்லையானு கேக்கலை அப்போது ஒரு ஊரா போய் கறி சாப்பிட்றான் அவனுக்கு சூத்த கேல போய் இல்லையா ஐயோ அந்த பக்தியில கோய்கறிய பார்த்த வந்து பயந்து நல்லா மம்தியில வாரி வைக்கிற மாதிரி மூணு கரண்டி அடியில வாரி வச்சாங்களே எடுத்து நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனான ஐயோ அவன் சாவத்துக்குத்தான் ராஜா ராஜாவே ராஜவே அது கர்பா மூச்சு வர அப்பா இதெல்லாம் கூட கொடுமை இல்லடா அப்பா நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊத்துன்னு கேட்டா அம்மா நாலாவது சாப்பாட்டு மூணாவது சாப்பாடு என்ன தான் போகுது அந்த கோய் கறிய போட்டு பேசிஞ்சுங்கிறாங்க இந்த பெரிய எலும்பு தொண்டில மாட்டிக்கிறது நாய் கவலை திரும்பி பார்த்தா எலும்பை மாட்டிலாம் ஆப்பிடணும் ஆகணும் அந்த எலும்பை உள்ளே இறக்கத்துக்கு ரசம் கேட்டுக்கிறான் ஐயோ ரசம் எடுத்தாது ஊற்றுனாங்களே ரசம் எடுத்தாத ஊற்றுனாங்களே ஒரு வாரி வச்சா எம்மா ரசத்துல உப்பு இல்லை உப்பு எடுத்தாருன்னு அந்த அண்ணன் கொடுக்கணும்னு கீழே இறங்கினார் கரண்ட் ஆப் அடிச்சிருக்காரன்ட்டு போச்சு அம்மா கரண்ட்டு வர வரைக்கும் உக்காந்து அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டோ அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா சால் தூப்புன்னு பக்கத்தில் இருக்கிற கோலமாவி ராஜா போட்டு பாவினா I'm a சுவாமி இந்த கம்பெனிக்கு வந்து எட்டு வருஷம் ஆகுதுமா இந்த பாவி நான் சாப்பிட்டு இதே மாதிரி வீட்டு வாசல் முன்னாடி படுத்திருந்தேன் வயிற்று காலுக்கு சேர்ந்து இடஞ்சேன் அம்மா இடம் கிடைக்கல இந்த பாவி நான் என்ன பண்ணா நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பக்கத்துல படுத்திருந்த பாவி சும்மா இருக்க கூடாதா आदा तोवर पर कोन्न ने पोटक टट टट मार का अमन की बात

எனக்குதிர <mgrace> <mgrace> <mmgrace> <Ashore> <mgrace>

என் தந்தை இறப்பதற்கு என்ன என்னையா காரணம் கூறுகிறேன் என்ன காரணம் அது தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று வழங்கவில்லை என்று விசம் வைத்து உன் தந்தையை தோன்றிவிட்டார் அவ بترடிwart நம்மாதீர்கள்னா அவர் எதையோ மறந்து வைத்துக்கொண்டு என்மீது மேல் படு சுமத்துறார் என்ன நான் எதற்காக விட்டு நான் ஒரு தவறு செய்யவில்லை என்றே விவரத்தை தெரிந்து போदन நிரந்தரி அறிவிக்கந்தனாகி என்றும் இல்லாமலும் எதற்காய் நீ பால் கொண்ட வந்தாய் உன்னிங்க தவறு என்ன me mm -hmm. mm -hmm. mm -hmm.

தந்தையை கொன்று விட்டாய் அடி பாவி செய்யலாம் ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை ஆச தங்கை அன்பு தங்கை என்று உன்னிது நான் அதிகமாக பார்க்க வைத்தேன் ஆனால் கேவலம் காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது தவறு செய்து விட்டாய் எனக்கு தங்கையே கிடையாது